ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி கம்பெனிக்கு நாலு மடங்கு லாபம் வந்திருக்கனால அந்த லேபர்ஸ்க்கெல்லாம் எப்படியாவது போனஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக ஒர்க்கர்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு உங்களுக்கு நாளைக்கு பத்து மணிக்கெல்லாம் நாங்கள் போனஸ் தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் லேபர்ஸ் எல்லாம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த ராஜா சார் தான். அவர் தான் எங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு ஊக்கம் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்ப கஷ்டத்தில் இருந்துச்சுன்னா ஓடி வந்து உதவுறாரு அவர் தான். அவர் பண்ணுற இந்த வேலைனால தான் எங்களால் நல்லா வேலை பார்க்க முடிஞ்சது. அதனால தான் இந்த கம்பெனிக்கு பல மடங்கு லாபம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திராக்கு சாமுண்டீஸ்வரி லேபர்ஸ்க்கெல்லாம் போனஸ் தர்றது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனால சாமுண்டீஸ்வரியை தனியாக கூட்டிகிட்டு போய் சொல்கிறாங்க, அக்கா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? யாராவது லேபர்ஸ்க்கெல்லாம் இருபது பர்சன்ட் போனஸ் தருவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என்ன சந்திரா பேசிக்கிட்டு இருக்க? அவங்களாம் நம்ம கம்பெனிக்காக பாடுபடுறாங்க, அவங்களுக்குலாம் நம்ம போனஸ் கொடுத்து ஊக்குவிச்சாதான் அவங்க அடுத்து நல்லா வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ சந்திரா சொல்கிறாங்க, அப்போ லாபத்தில் நீ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போனஸ் தர, இதே நஷ்டம் ஆயிடுச்சுன்னா அதில் பங்கு எடுத்துப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு சந்திரா, உன் வேலையை நீ பாரு, என் மன திருப்திக்காக அவங்களுக்கு நான் போனஸ் கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவை எதிர்த்து வெளியில வந்துடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சந்திராவுக்கு சாமுண்டீஸ்வரி மேல செம்ம கோபம் வருது. உடனே காளியம்மா வீட்டுக்கு போறாங்க. காளியம்மா வீட்டுக்கு போனோடனே அங்கே சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ சந்திரா சொல்றாங்க, நல்ல வேலை அத்தை, நீங்க எப்படியோ உங்களை ஜாமீன்ல கூட்டிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது சிவனாண்டி சொல்றாங்க, ஆமா எங்க அந்த டிரைவர் பையன் என்னைய சட்டை இல்லாம ரோட்ல இழுத்துட்டு போனதை நினைச்சா எனக்கு அசிங்கமா இருக்கு, அவனை ஏதாவது பண்ணணும்னு பாக்குறான், ஆனா என்னால எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா சொல்றாங்க, இப்ப வேற புது பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கு, இந்த ராஜா கம்பெனிக்கு ப்ராஃபிட் வாங்கி கொடுத்துருக்கானா, அதனால இந்த லேபர்ஸ்க்கெல்லாம் போனஸ் கொடுக்க போறாங்க. இப்படியே போனஸ் கொடுத்து இந்த லேபர்ஸ்க்கெல்லாம் நல்ல பேரை வாங்கி கொடுத்தானா அவ்வளோதான், இந்த ராஜாவை வந்து அக்கா தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவா. அந்த டிரைவருக்கு மதிப்பு அங்கீகாரம் எல்லாத்தையுமே மேலே மேலே கொடுத்துக்கிட்டே போவா. இப்படியே போச்சுன்னா நம்மளால எதையுமே சாதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது காளியம்மா சொல்றாங்க, நீ எதுக்கு சந்திரா கவலைப்படுற, அந்த போனஸ் பணத்தை வச்சு நம்ம சாமுண்டீஸ்வரியை ஒன்றும் இல்லாதவளாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சந்திராக்கு ஒன்றும் புரியல, என்னத்த சொல்றீங்க, எப்படி அந்த போனஸ் பணத்தை வச்சு அக்காவை பழி வாங்குறது அப்படின்னு சொல்லும்போது காளியம்மா ஒரு பிளான் போடுறாங்க. அவன் அந்த போனஸ் பணத்தை எடுத்தாதானே அந்த எம்ப்ளாயர்ஸ்க்கெல்லாம் போனஸ் கொடுக்க முடியும், அந்த பணத்தையே நம்ம எடுக்க முடியாத மாதிரி பண்ணிட்டா அவன் எப்படி அந்த காசை கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சிவனாண்டிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நல்ல வேளை சித்தி இப்படியாவது ஒரு பிளான் பண்ணீங்களே, எப்படியாவது அவளை பழி வாங்காம விடக்கூடாது, இந்த வாட்டி நம்ம சாமுண்டீஸ்வரியை கவுத்தியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் சிவனாண்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா சொல்றாங்க, எது எப்படியோ அக்கா வந்து யாருக்குமே போனஸ் கொடுக்கக்கூடாது, அந்த ராஜா எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ சிவனாண்டியும் சித்தப்பாவும் ரெண்டு பேருமே சேர்ந்து சாமுண்டீஸ்வரி போய் பணம் எடுக்கிற பேங்க்குக்கு போயிடுறாங்க. அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி பணம் எடுக்கிறதுக்காக போறாங்க. அப்போ அங்க வேலை பார்க்குற எம்ப்ளாயர் சொல்றாங்க, மேடம் அஞ்சு கோடி பணத்தை என்னாலே எடுத்து தர முடியாது, இன்னைக்கு மேனேஜர் வேற லீவு, மேனேஜர் சைன் போட்டால் மட்டும்தான் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என்ன இப்படி சொல்லிட்டீங்க, நான் நாளைக்கு காலையில் பத்து மணிக்கெலாம் லேபர்ஸ்க்கு கொடுக்கணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மேடம், நாளைக்கு ஒம்பது மணிக்கெலாம் வாங்க, பத்து மணிக்கெலாம் உங்களுக்கு பணம் கையில் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாமுண்டீஸ்வரி அமுச்சு வச்சிடுறாங்க. இந்த சைடு சிவனாண்டியும் சிவனாண்டி சித்தப்பா ரெண்டு பேருமே சாமுண்டீஸ்வரி போனோன்னே வெளியில் வராங்க. நீ எப்படி இந்த பேங்க்லேருந்து பணத்தை எடுக்கிறேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க போயிட்டு அங்கே இருக்கிற எம்ப்ளாயர் ஒருத்தரை காசை கொடுத்து கரெக்ட் பண்ணிடுறாங்க. இந்த சைடு தீபாவதி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கார்த்தியோட ஆதார் கார்டை கேட்குறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரியும் வீட்டுக்கு போயிட்டு பேங்க்கில் பணம் எடுக்கணும், அதுக்காக ராஜா உங்களோட ஆதார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட ஆதாரை வாங்கி ஃபோட்டோ எடுத்து தீபாவதிக்கு அமுச்சு விட்டுடுறாங்க. தீபாவதியும் கார்த்தியோட ஆதாரை பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அவங்க எடுத்து வச்சிருக்க ஆதாரும் அவங்க கையில் இருக்கிற ஆதாரும் மேட்ச் ஆகுது. இதை பார்த்ததுமே நம்ம தீபாவதி கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, சாமுண்டீஸ்வரி சந்தேகப்பட்டது உண்மைதான், இந்த ராஜா லேஸ்பட்ட ஆள் கிடையாது, அவன் சென்னையிலேயே பெரிய கோடீஸ்வரன் அப்படிங்கிறத நம்ம தீபாவதி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன முடிவெடுக்க போகிறாங்க நம்மளும் பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.